வணக்கம் மக்களே, சிக்கனை வச்சு அருமையான ஒரு சீஸ் ரோல் தாங்க பண்ண போகிறேன். ஸோ எப்படி வந்து இதை ஈஸியாக வீட்டிலே செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சும் வச்சுக்கலாம், இல்லை குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி நம்ம இது போல் வச்சுக்கலாம். ஸோ இந்த சிக்கனில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதில் ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் இதில் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஸோ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாய். ஸோ இது போல் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெங்காயத்துலேயே தண்ணி தன்மை இருக்குது. ஸோ அதனால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. ஸோ ஒரு பவுல் எடுத்தாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். போதுமான அளவுக்கு தண்ணீர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சீஸ் எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது போல் வச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த உருண்டைகளை பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நம்ம சீஸை வந்து வச்சிடலாம். ஸோ வச்சு நல்லா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஸோ மைதா மாவில் கொஞ்சம் டிப் பண்ணிவிட்டு ஸோ பிரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ பிரெட் க்ரம்ஸ் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஸோ கேண்டி சிக்கனில் வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வேணால் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இது போல் ஒன்று ஒன்றா நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ பாருங்கள், நம்ம இத்தனை செஞ்சுட்டாச்சு. ஸோ இதில் தவா எடுத்தாச்சு. அதில் போதுமான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அந்த எண்ணெயில் வந்து இதை நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ நார்மல் ஃப்ளேமே வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு குக் ஆகாது. ஸோ இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான CHICKEN CHEESE BALL தான். ஸோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.